ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சத்தான சத்து மாவு ரெசிபி தான் இது. வந்து என் என்னோடய பாட்டியோட ரெசிபி. அவங்க சொன்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு காட்டியிருக்கேன். இது வந்து நான் கொஞ்சம் அதிகமான அளவில் செஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா இதில் சப்பாத்தி, அப்புறம் வந்து சத்து மாவு குக்கீஸ், இந்த மாதிரி இடியாப்பம் நான் நிறைய ரெசிபி செஞ்சுப்பேன். அதனால் வந்து எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக அரைச்சி வச்சுப்பேன். இதை வந்து டெய்லி யூஸ் பண்ணும்போது சீக்கிரம் எனக்கு காலி ஆகிடும். நீங்கள் கொஞ்சமாக அரைக்கிறீங்கன்னா வாங்கினதுலேருந்து ஒரு கால் கிலோ பேக்கெட் வாங்குறீங்கன்னா அதில் வந்து ஒரு நூறு நூறு கிராம் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிவிட்டு மீதியை கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த தடவை நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கழுவி முளைக்கட்ட வைக்கிறதுக்காக சில தானியங்கள்லாம் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து அரை கிலோ அளவுக்கு பச்சை பயிறு, அரை கிலோ அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம முளைக்கட்டி தான் வந்து செய்ய போகிறோம். முளைக்கட்டி செய்யும் போது சத்துக்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். இது கூட வந்து நான் நா கொள்ளு கால் கிலோ அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கிறேன். இதோட அளவுகள்லாம் நான் வந்து மேலே வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். நீங்கள் வேணால் கூட அப்படியே கூட எழுதி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் கொள்ளு சேர்த்துட்டேன். அடுத்தது வந்து அரை கிலோ அளவுக்கு நாட்டு கம்பு எடுத்திருக்கேன். நார்மல் கம்பை விட நாட்டு கம்பில் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நான் நாட்டு கம்பு வந்து நான் அளந்து எடுத்துக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க நான் சேர்த்துருக்க பொருள் தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் எக்ஸ்ட்ரா சிறுதானியங்கள்லாம் சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நாட்டுக்கம்பு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து கொஞ்சம் நீ நீட்டமாக இருக்கும். நம்மளது சா நார்மல் கம்பு இருக்குது, அது வந்து உருண்டை உருண்டையாக இருக்கும். இது வந்து பார்க்க வித்தியாசமாக இருக்கும். இதுதான் நாட்டுக்கம்பு. இது ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துக்கிறேன். அரை கிலோ அளவுக்கு ராகி, முழு ராகி வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து எல்லாமே அரை கிலோ எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு இது கொள்ளு மட்டும் நான் கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு கழுவிக்குங்க. ஃபஸ்ட்டு நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதிலேருந்து எவ்வளோ அழுக்கு வருதுன்னு பாருங்கள். தயவு செஞ்சு கழுவாமல் கடையில் வாங்கிட்டு வந்து அப்படியே வறுத்து செஞ்சிடாதீங்க. அதில் வந்து அழுக்கு நிறைய இருக்கும், கால்லாம் பட்டுருக்கும். அதெல்லாம் வந்து காய வைக்கும் போது கால்லாம் படும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா கழுவிட்டு நீங்கள் அப்படியே கூட காய வச்சுக்கலாம். ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே காய வச்சு அரைச்சோம்னா கூட நல்லா தான் இருக்கும். தயவு செஞ்சு யாரும் கழுவாமல் மட்டும் செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த அளவுக்கு அழுக்கு இருக்குது. இதை ஒரு நாலு தடவை நான் நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். இப்படி நல்லா ஒரு தேய்ச்சி தேய்ச்சி கழுவும் போது அதில் இருக்க அழுக்கு மொத்தம் வெளியே வந்துடும். பார்க்க வந்து தண்ணி கிளியராக ஆனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி சுத்தமாக எடுத்துக்கலாம். இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்கும்போது க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கும்போது, நம்ம கையாலே செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக ஹெல்த்தியாக தான் இருக்கும். இப்போ இதை வந்து நான் பன்னெண்டு மணி நேரம் வந்து ஊற வைக்க போகிறேன். கரெக்டாக பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சாதான் முளை கட்டி வரத்துக்கு ஈஸியாக இருக்குது. அந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் அதிகமாக வந்துடும். இப்போ வந்து இது கரெக்டான ஒரு மூடியை போட்டு அப்படியே வடிகட்டி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா தண்ணி எல்லாம் சுத்தமாக வடிகட்டி ட்ரையாக வந்துடும்.
அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் தனியாக துணியில் தான் கட்டி வைக்கணும்னு இல்லை, அப்படியே ஒரு ரெண்டு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டு ஒரு மூடி போட்டு பன்னெண்டு மணி நேரம் முளைக்கட்ட வச்சிங்கன்னா கரெக்டான அளவுக்கு முளை விட்டு வந்திருக்கும். இப்போ நான் முளைக்கட்டி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நீளமாக மொ வந்து முளைக்கட்டி வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு பன்னெண்டு மணி நேரம் விட்டாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து எல்லாத்துலேயும் முளை விட்டு வந்திருக்கும். சூப்பராக இருக்கும் பார்க்கவே. இன்னும் மேலே இருக்கிற அடியில் இருக்கிறதுலாம் வந்து கொஞ்சம் நீளமாகவே நல்லா முளை கட்டி வந்திருக்கும். பார்க்க சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிடவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் பச்சையாக. இது வந்து தனியாக நம்ம கழுவி காய வைக்க வேண்டிய பொருள். இது வந்து நம்ம வந்து இந்த பொருளாக வந்து நம்ம நல்லா சுத்தப்படுத்தி கழுவிட்டு தான் காய வைக்கணும். இதில் இது வந்து நான் தனியாக கழுவிருக்கேன். ஏன்னா அதில் கொஞ்சம் வண்டுகள்லாம் இருக்குது. நல்லா தான் பார்த்து வாங்கிட்டு வந்தேன், இருந்தாலும் ஒன்று ரெண்டு வண்டு இருக்கனால அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு சம்பா கோதுமை, அரை கிலோ அளவுக்கு சிகப்பரிசி, அதுக்கப்புறம் வந்து அரை கிலோ அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா. இதெல்லாம் வந்து ரொம்ப சத்து இருக்குது. வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நான் சேர்த்துட்டேன். இது கூடவே வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு கைக்குத்தல் அரிசி. நம்ம அரிசி நார்மல் அரிசியை விட இந்த கைக்குத்தல் அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்கறனால நான் கைக்குத்தல் அரிசி எடுத்துக்கிறேன். இது கூட வந்து இது எல்லாத்தையும் நம்ம நல்லா சேர்த்து நல்லா கழுவணும். கழுவிட்டு இதையும் வந்து நல்லா காய வைக்கணும். இது கூட வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பார்லி எடுத்துக்கிறேன். பார்லி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு கை கால் வலி, உடம்பு அசதியாக இருக்குதுன்னா அந்த நேரத்தில் வந்து பார்லி கஞ்சி வச்சு குடிக்கும் போது உடம்பு வந்து தெம்பாக இருக்கும். அது வந்து நம்ம சத்து மாவில் சேர்க்கும் போது இன்னும் எக்ஸ்ட்ரா சத்து தான் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே வந்து அரை கிலோ அளவுக்கு இந்த சோயா, வெள்ளை சோயா எடுத்துக்கிறேன். இது வந்து பாலை விட அதிகமான கால்சியம் சத்து இதில் நிறைய இருக்குது. டெய்லி குழந்தைங்க பால் குடிக்கலாம் கூட டெய்லி இதை ஒரு டம்ளர் குடிக்கும் போது நிறைய சத்துக்கள் கிடைக்கும். இப்போ இதையே வந்து ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் செய்யும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக செய்வோம். நம்ம கடையில் ரெடிமேடாக ஒரு பவுடர் வாங்கி அதை மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்குறத விட இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கழுவிட்டேன். கழுவிட்டு இதை வந்து நல்லா வெயிலில் காய வை காய வச்சு எடுக்கும் போது இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து ஒரு நல்லா வடிகட்டிட்டிங்கன்னா தண்ணி வந்து வடிகட்டி வந்துடும். இப்போ நான் முளை விட்டதை தனியாகவும் கழுவி காய வச்சது தனியாகவும் வந்து நான் காய வச்சுருக்கேன். நம்ம கழுவிட்டு காய வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரே நாளில் காஞ்சிடும். ஆனால் இந்த முளை விட்டு வந்ததை கண்டிப்பாக வந்து ரெண்டுலேருந்து மூணு நாள் வந்து வெயிலில் காய வைக்கணும். அப்போ தான் வந்து அதில் இருக்க ஈரப்பதெல்லாம் போய் நல்லா காஞ்சி வரும்.
ஒரு மூணு நாள் காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இது கூட வறுத்து அரைக்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம இதில் வந்து பொருட்கள் சேர்க்க போகிறோம். நான் வறுக்கும் போதே அது என்னென்ன அளவுகளில் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அது அளவுகள் அப்படியே நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம். இதில் வந்து நட்ஸ்லாம் வந்து நான் நிறைய சேர்க்க போகிறேன். இது வந்து கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு இதெல்லாம் வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து கொடுத்துட்டு வரும்போது அவங்களோட கர்ப்பப்பை வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா ஸ்ட்ராங்காகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி சத்து மாவு ரெசிபிலாம் வந்து டெய்லி ஒரு டம்ளர் கொடுத்தா போதும். காலையிலையோ இல்லை இது ஈவினிங்கோ ஏதாவது ஒரு வேளை வந்து ஒரு டம்ளர் குடிக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. அடுத்தது கால் கிலோ அளவுக்கு ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வந்து சேர்க்கும் போது நம்மளுக்கு இந்த முட்டி வலி, கை முட்டி கை கால் வலிலாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து ஜவ்வரிசி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஜாயிண்ட் பெயினுக்கெலாம் ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். இதை வந்து லேசாக வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அதோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நமத்தா மாதிரி இருந்தால் கூட கிறிஸ்பியாக வந்துடும். இப்போ ஒரு அரை கிலோ அளவுக்கு லைட்டாக தான் வறுக்கணும். லைட்டாக சூடு, கை சூடு வர வரைக்கும் வறுத்தா போதும். ரொம்ப நேரம் நான் இதில் சொல்லியிருக்க எல்லா பொருளையும் வந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக வறுத்தாவே போதும். இப்போ வந்து கை சூடு வர வரைக்கும் நான் வறுத்து எடுத்துட்டேன். அதை வந்து நம்ம ஒரு அகலமான பிளேட் வச்சுக்கலாம். கொஞ்சம் குழிவாக வச்சுட்டிங்கன்னா வேர்த்து ஊற்றி அடியில் இருக்கிறதுலாம் கொஞ்சம் ஈரமாகிடும். அதனால் அகலமான ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. இப்போ நூறு கிராம் அளவுக்கு கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளுலாம் பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் அப்படி தான். லைட்டாக வெடித்து வரும்போது, சூடாகி வெடித்து வரும்போது நம்ம இடத்தெல்லாம் ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர வரைக்கும் வறுக்க தேவையில்ல. அப்புறம் நூறு கிராம் அளவுக்கு வெள்ளை எள்ளு. இந்த ரெண்டு எள்ளும் சேர்க்கணுன்னா இல்லை, நீங்கள் கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் வந்து ஒவ்வொரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் வந்து கருப்பு எள்ளு நூறு கிராம், வெள்ளை எள்ளு நூறு கிராம் சேர்த்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வறுத்து எடுக்கும் போது அடுப்பை வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டிங்கன்னா டக்குன்னு கலர் வந்துடும். அதனால் இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு வெள்ளரி விதை, நூறு கிராம் அளவுக்கு பூசணி விதை எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்துலேயுமே வந்து ரொம்ப ரொம்ப சத்துக்கள் இருக்குது. அதுவும் பூசணி விதையிலலாம் வந்து ஒமேகா த்ரீ இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம உடம்பு, அதாவது முடிக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து ரெண்டும் நூறு கிராம் நூறு கிராம் அளவு எடுத்து ஒன்றாவே சேர்த்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இதுவும் அப்படி தான், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிலாம் இல்லை. லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், அடுப்பு வந்து நான் மீனி மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு முந்திரி. இப்போ கா முந்திரியை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பேக்கெட்லேருந்து வ எடுக்கிறீங்கன்னா லைட்டாக வறுத்தா போதும். நம்ம ஏற்கனவே வச்சுக்கிறது கொஞ்சம் நமத்தா மாதிரி இருந்ததுன்றதுக்காக இதை மட்டும் நான் கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கால் கிலோ அளவுக்கு பிஸ்தா, இதையும் வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கிறேன்.
இப்போ இதில் நான் சேர்த்துருக்க பொருள் எல்லாமே நீங்கள் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை மட்டும் சேர்த்து அரைச்சிக்குங்க. டெய்லி ஒரு டம்ளர் குடிக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. கால் கிலோ அளவுக்கு வால்நட் வந்து சேர்த்துக்கிறேன். இதுலேயும் அப்படி தான் ஒமேகா த்ரீ இருக்குது. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்க வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் குழந்தைங்களுக்கு கொடுப்பேன் இல்லையா, தனித்தனியாக டெய்லி ஒரு நட்ஸு கொடுத்தா அவங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்றாங்க. அதனால தான் இந்த சத்து மாவு கூட சேர்த்து அரைச்சிக்கிறேன். நம்ம வறுக்கும் போது இந்த மாதிரி தூசிகள் இருந்தால் அதோட கொட்டிட்டு வறுக்காதீங்க. லைட்டாக வந்து ஒரு பேப்பரோ இல்லை துணியை வச்சு தொடச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். கால் கிலோ அளவுக்கு நான் பாதாம் எடுத்துக்கிறேன். பாதாம் அப்படி தான் லைட்டாக வறுபட்டால் போதும். இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இப்போ நான் பாதாம் வந்து லைட்டாக தொடச்சி எடுத்துக்கிட்டேன் துணியில். இதை வந்து கழுவலாம் தேவையில்லை. கழுவிட்டு காய வைக்கணும்னா நம்ம அந்த கருப்பு உளுந்துலாம் போட்டோம் இல்லையா, அது கூடயே சேர்த்து கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை பார்த்திங்கன்னா லைட்டாக நான் வறுத்து எடுத்துட்டேன். இதையும் வேறு ஒரு பாத்திரத்தில் மாட்டிட்டு அரை கிலோ அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். வேர்க்கடலையும் அப்படி தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுபட்டு வறுபட்டதுக்கப்புறம் நான் தோலோடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்து அரைச்சிட்டு நான் மாவு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஜலிச்சுட்டு தான் ஸ்டோர் பண்ணுவேன். அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு இதையும் வந்து நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். நீங்கள் ஒரே ஒரு தடவை இதை டைம் கொடுத்து செஞ்சு வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இருக்கும். அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறத நான் வீடியோவில் லாஸ்ட்டில் எண்டில் வந்து நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஆறு மாதம் வரும். நீங்கள் இந்த அளவுக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை. இரநூறு கிராம் பேக்கெட் வாங்கிட்டிங்கன்னா அதில் நூறு நூறு கிராம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து ஒரு நல்லா கட்டி ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது காலியானதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அரை கிலோ அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இதே மாதிரி தான் சிகப்பு அவலையும் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நான் சிகப்பு அவல் எடுத்துக்கிறேன். நீங்கள் ரெண்டு அவலும் கூட பாதி பாதி சேர்த்துக்கலாம். இதுவும் அப்படி தான், ரொம்ப பொரிஞ்சு வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக சூடாக சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு தடவை போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் காட்டியிருந்த எல்லா பொருளையும் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம காய வச்சுருந்தோம் இல்லையா, முளை கட்டி அப்புறம் கழுவிட்டு காய வச்சுருந்தோம், அதை வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா மூணு நாள் வெயிலில் காய வச்சு தான் வச்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் வறுத்து தான் செய்வீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சூடு ஏறுற வரைக்கும் வறுத்தா போதும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து உங்களுக்காக தான் காட்டியிருக்கேன். நான் இதை வந்து வறுக்கலை, நல்லா கிறிஸ்பியாக காஞ்சிருக்கு. அதனால் நான் வறுத்த பொருட்களை அதோட சேர்த்துட்டு ஒரு துணியில் போட்டு நல்லா ஆற வச்சிடணும். நம்ம வந்து அந்த பிளேட்டில் அப்படியே வச்சுருந்தோம்னா அடியில் வந்து தண்ணி விட்டு வந்துடும். அதனால் நம்ம வந்து ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு தான் காய வைக்க போகிறோம். இது கூட ஒரு ரெண்டு முக்கியமான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து கிராம் அளவுக்கு ஏலக்காவும் ரெண்டு துண்டு அளவுக்கு நான் சுக்கும் எடுத்துக்கிறேன். இதை வந்து டெய்லி நம்ம கொடுத்துட்டு வரும்போது குழந் குழந்தைங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து லேசாக நான் இதை வறுத்துட்டு தட்டிட்டு அதை அந்த பொருள் கூட வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வறுத்த எல்லா பொருளையும் வந்து ஒரு பெரிய காட்டன் துணியில் இந்த மாதிரி வந்து கா ஃபேன் காற்றுல வந்து ஆற விட்டுருக்கேன். இது ஒரு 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 மணி நேரம் அப்படியே வந்து ஆறுச்சுன்னா அரைக்கும் போது சூடு இல்லாமல் அரைப்பட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு வேறு வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு மிஷினுக்கு போயிட்டு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்த பொருளை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து பாத்திரத்தில் நிறைய வந்திருக்கு. இது அப்படியே வந்து இதுலேயே வைக்காமல் வேறு ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி ஃபேன் காற்றுல வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா ஆறி வந்துடும். ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம எந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதில் போட்டுட்டு நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடணும். கேப் இல்லாமல் டைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாதியை வந்து வெளியிலவும் பாதி வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு வண்டு பூச்சி வராமல் சூப்பராக இருக்கும். Bye friends.